வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய கணவன் அமைவதெல்லாம், அத்தியாயம் 25. சில தினங்களில் பரந்தாமன் மருத்துவமனையிலிருந்து வீடு சென்று விட்டார். அதற்கு பின்னர் சில நாளில் அவர் தம் மகனுடன் வியாபார சம்பந்தமாக வெளிநாட்டிற்கு 4 மாத பயணம் சென்றார். இந்த செய்தி ரஜினிக்கு மிக்க ஏமாற்றத்தை கொடுத்தது. அருமையாக தன் பங்களாவிற்கு அழைத்து பேசிய பிரகாசமும் தமது அபிப்பிராயத்தை கூறவே இல்லை. கோடை நாட்கள் குளுமையாக கழிக்க அவர் தமது உதகை பங்களாவிற்கு போய்விட்டார். ரஜினிக்கு தாழ முடியாத துயரம். அதை மறக்க இறுதி தேர்வு படிப்பில் அதிகமாக கவனம் செலுத்த தொடங்கினாள். கோடை விடுமுறையின் போது அவள் தங்களது அண்ணா சாலை கடையில் தாயாருக்கு உதவியாக வேலை செய்து வந்தாள். வெளிநாட்டிற்கு சென்றிருந்த குமரனிடமிருந்து ஒரு சமயம் கடிதம் வரக்கூடும் என்று ஆவலுடன் நாட்களை எதிர்நோக்கியும் பயன் இருக்கவில்லை. அவள் வரை விஷயம் கிணற்றில் போட்ட கல்லாக சந்தடியின்றி அமுங்கி கிடந்தது. விடுமுறை நாட்களும் வீணான எதிர்பார்ப்பில் சென்று மறைந்தன. மீண்டும் கல்லூரி திறக்கப்பட்டது. வழக்கம் போல் அவள் நல்ல மதிப்பெண்களுடன் தேர்வில் வெற்றி பெற்றிருந்தாள். தாயின் ஆலோசனைப்படி BA வகுப்பில் பொருளாதார பகுதியில் படிக்க சேர்ந்து விட்டாள். கல்லூரிக்கு போவதிலும் வீட்டிற்கு வந்ததும் படிப்பதிலும் உள்ளத்தை வாட்டிய கவலையை ஓரளவு அவள் மறந்துவிட்டிருந்தாள் என்றாலும் இரவில் உறங்கும் நிமித்தம் படுக்கை மீது வந்து உட்கார்ந்த போதெல்லாம் குமரன் நினைவு நெஞ்சை வாட்டி வேதனை செய்தது. ஆமாம், குமரன் ஏன் அவளுக்கு ஒரு கடிதம் கூட போடாது மௌனமாக இருக்கிறான்? அவளுக்கு புரியவே இல்லை. ஒரு நாள் காலை காரை ஓட்டி கொண்டு சென்ற அண்ணன் முன் போலவே சாலையில் இருந்து விலகி வேறு திசையில் செல்வதை கண்டாள். என்னென்னோ எதிர்பார்ப்பில் ஏங்கிக் கொண்டிருந்த அவள் நெஞ்சம் படபடவென்று துடித்து கொண்டது. அண்ணா, கல்லூரிக்கு இது சுற்று வழியாச்சே, நினைவுபடுத்தினாள். நான் இப்போ எங்கே போய்க் கொண்டு இருக்கிறேன் என்பது உனக்கு தெரியும் இல்லையா? கேலியாக கேட்ட அண்ணன் தங்கையின் முகத்தை பரிவுடன் பார்த்தான். பிரகாசம் அவர்கள் ஊட்டியில் இருந்து திரும்பி வந்து விட்டார். நேற்றிரவு தொலைபேசியில் என்னிடம் பேசினார். உன்னை இன்று காலை பங்களாவுக்கு அழைத்து வர சொன்னார். என்னவோ பேச வேண்டுமாம், மணிவண்ணன் சொன்னான். என்ன பேச வேண்டுமாம்? முகம் சிவக்க அவள் திகைத்தாள். எனக்கென்ன தெரியும்? நண்பரின் வருங்கால மருமகளை பார்த்து பேச அவருக்கு 1000 இருக்கும். கேலி செய்தபடி அவன் வேகமாக வண்டியை பிரகாசத்தின் பங்களாவை நோக்கி ஓட்டினான். குமரன் எப்பொழுது திரும்பி வரப்போகிறாராம் கேட்டீங்களா? அண்ணனிடம் விசாரிக்க வேண்டும் போன்ற துடிப்பு அவளுக்கு. வெட்கத்துடன் வாளாயிருந்து விட்டாள். பிரகாசத்தின் வீட்டு முன்புற தோட்டத்து நடைபாதையிலே வண்டி ஓடிய போது அவள் கவனித்தாள். அங்கிருந்த ஒரு பெரிய மரத்தடியில் போடப்பட்டிருந்த பிரம்பு நாற்காலியில் அவர் அமர்ந்திருந்தார். அருகே வட்ட வடிவில் ஒரு மேசை. அதன் மீது வேலையாள் காபி கெட்டிலையும் பலகார தட்டுகளையும் வைத்துவிட்டு போயிருந்தான்.
வண்டியை விட்டு அவர்கள் இறங்கியதும் மலர்ந்த முகத்துடன் அவர் எழுந்து வந்து வரவேற்றார். உங்களுக்காக காப்பி பலகாரம் சாப்பிடாமல் காத்து கொண்டிருக்கிறேன். இன்று முருகேசன் எனக்கு பிடித்த பலகாரம் செய்திருக்கிறான். ஏனம்மா, உனக்கு இடியாப்பம் பிடிக்கும் இல்லையா? வேடிக்கையாக கேட்டபடி அவர்கள் பக்கம் தட்டுகளை நகர்த்திவிட்டு அருகில் இருந்த இருக்கைகளில் அமரும்படி கை அமர்த்தினார். மௌனமாக அவர்கள் சாப்பிட்டு முடித்தனர். வேலையாள் தட்டுகளை வந்து எடுத்து சென்றான். தனக்கு மருத்துவமனையில் கவனிக்க வேண்டிய அவசர வேலை ஒன்று இருப்பதாக சொல்லிக்கொண்டு மணிவண்ணன் எழுந்தான். ரஜினி இங்கேயே கொஞ்ச நேரம் என்னோடு இருக்கட்டும். அவளுடன் சில முக்கிய விஷயங்கள் நான் பேச வேண்டும். பின்னால் நானே என் காரில் அவளை காலேஜிற்கு அனுப்பி வைக்கிறேன். உனக்கு ஆட்சேபனை இல்லையே? கேட்டார் பிரகாசம். இல்லை என்று தலையாட்டிவிட்டு மணிவண்ணன் தங்கையை அங்கேயே விட்டுவிட்டு கிளம்பினான். மேலும் கீழும் தன்னை ஊன்றி பார்த்த அந்த மனிதரை கண்டு உள்ளூர ரஜினிக்கு அச்சமாகத்தான் இருந்தது. ஆனாலும் துணிவுடன் உட்கார்ந்திருந்தாள். தோட்டத்தையும் வீட்டையும் சுற்றி பார்த்துவிட்டு பின்னர் பேசலாமா? எழுந்தார் பிரகாசம். அவள் சிறிது தயக்கத்துடன் அவரை தொடர்ந்தாள். தோட்டத்தில் இருந்த ஒவ்வொரு செடியையும் உற்சாகத்துடன் அவளுக்கு விவரித்து கொண்டு முன்னே சென்றார். பின்னர் தமது வீடு முழுவதையும் அவளுக்கு சுற்றி காட்டினார். வீடு பெரியதாகவும் அலங்காரமானதாகவும் பிரமிப்பூட்டுவதாகவும் இருந்தது. இந்த வீட்டையும் இதில் உள்ளவற்றையும் நிர்வகிக்கிற திறமையும் தகுதியும் உடைய ஒரு பெண்ணை தேடிக்கொண்டு இருந்தோம். எனக்கும் பரந்தாமனுக்கும் இடையே வித்தியாசமே கிடையாது. திருமணத்துக்கு பின் இந்த வீட்டை குமரனுக்கு கொடுத்து நுங்கம்பாக்கத்து சிறிய பங்களாவுக்கு போய்விட தீர்மானித்து இருக்கிறேன். குமரன் மீது எனக்கு சொந்த மகன் போல பாசம். அவனும் பெரியப்பா என்று என் காலை சுற்றி வருவான். தங்கமான பிள்ளை. நான் முடிவு எடுக்கும் வரை நீ அந்த பெண்ணோடு கடிதம் மூலம் கூட தொடர்பு கொள்ள தேவையில்லை என்று உத்தரவிட்டேன். அதுக்கு கட்டுப்பட்டு அவன் உன்னிடம் சொல்லிக் கொள்ளாமல் கூட ஊருக்கு புறப்பட்டான். என் பேச்சிற்கு அத்தனை மதிப்பு கொடுப்பவன். எனக்கு உன்னை ரொம்பவும் பிடித்துவிட்டது. குமரனும் பரந்தாமனும் இன்னும் சில தினங்களில் திரும்பி விடுவார்கள். அதற்கு பின் உன் வீட்டவர்களை சந்தித்து விவரம் பேசலாம் என்று காத்திருக்கிறோம். ஆமாம், உனக்கு இப்போது என்ன வயது என்று வினவினார் அவர். 17 ஆகப் போகிறது என்றாள் அவள் தடுமாற்றத்துடன். அதற்கென்ன, நிச்சயம் செய்து கொண்டு விட்டு ஒரு வருடம் காத்து கொண்டிருந்தால் போகிறது. கல்யாணத்திற்கு பின்னரும் நீ மேலே படிக்கலாம். தொடர்ந்து உன் மெல்லிசை கச்சேரிகளையும் நடத்தலாம். எங்களுக்கு தடையே இல்லை. சிரித்து கொண்டே அவளை மீண்டும் உற்று பார்த்தார். வெட்கத்துடன் மௌனமாக பின்னால் நடந்து வந்து கொண்டிருந்தாள் அவள்.
வாயில் வராந்தாவிற்கு வந்ததுமே அவர் முழங்காலை பிடித்து கொண்டு நாற்காலியில் அமர்ந்தார். வயதாகிவிட்டது, நடக்க முடியவில்லை, முட்டி வலி. நீயும் உட்கார், உபசரித்தார். பார்வைக்கு கடுமையானவராக தோன்றினாலும் முடிவில் அவர்களது காதலுக்கு ஒப்புதல் கொடுத்து விட்டாரே என்ற மகிழ்ச்சியில் முகம் சிவந்து நெஞ்சு துடிக்க அவள் சற்று அருகில் வந்து உட்கார்ந்து கொண்டாள். நீ உண்மையை என்னிடம் தாராளமாக சொல்லலாம், மறைக்கவே தேவையில்லை. அதனால்தான் உன்னுடன் தனியே பேச வேண்டுமென்று இங்கே அழைத்தேன். அவர் ஆரம்பித்ததை கேட்டு அவள் அதிர்ச்சி அடைந்து போனாள். திகைப்புடன் விழித்தாள். மணிவண்ணன் ஓரளவுக்கு சொன்னான். விவரமாகத்தான் கேட்கவில்லை. உன் தந்தை இறந்து ரொம்ப காலமாகிறதோ? உடல் முழுவதும் சூடாக பரவிய திகில் உணர்வு முகத்தையும் எரித்தது. கைக்குட்டையை எடுத்து தன் கன்னங்களை அழுத்தி துடைத்து கொண்டாள். அவர் இறக்கவில்லை, உயிரோடு இருப்பதாக எங்கள் அம்மா இன்னமும் நம்புகிறாங்க. ஏதோ மனத்தாங்கல் காரணமாக வீட்டை விட்டு போனவர் போனவரே. முடிக்காது அவரை நிமிர்ந்து பார்த்தாள். உனக்கு உன் தந்தையை ஞாபகம் இருக்கா? கேட்டுவிட்டு அவர் எழுந்து வராந்தா மீது அமைதியின்றி மேலும் கீழும் உலாவத் தொடங்கினார். அவளுக்கு புரிந்துவிட்டது. சில வம்பர்கள் மாதவியை பற்றி பழி சொற்கள் பேசுகிறார்கள் என்பதை மணிவண்ணன் சொல்ல அவள் பலமுறை கேட்டு மனம் வெதும்பி போயிருந்தாள். அதனால்தான் இப்படி ஒரு கேள்வி அவரிடமிருந்து வந்திருக்க வேண்டும். எக்காரணம் கொண்டும் அவர் மாதவியை பற்றி தவறாக நினைக்கக்கூடாது என்ற ஆதங்கம் பொங்கி புரண்டு எழுந்த பல்வேறு உணர்வில் அவள் கண்களில் லேசாக நீர் முட்டிக்கொண்டு வந்தது. உதடுகள் துடித்தன. உடல் முழுவதும் பதறியது. நீ சின்ன பிள்ளையாக இருந்திருப்பாய், அதனால் தான் நினைவில்லை இல்லையா? அவர் கேட்டார். நீங்கள் கேட்கும் முன் நானே சொல்லிவிடத்தான் இருந்தேன். எதையும் மறைக்க வேண்டும் என்ற எண்ணமே எனக்கு கிடையாது. பூபதி அழகு மாளிகையின் சொந்தக்காரியான மாதவி அம்மாள் என் சொந்த தாய் இல்லை. மணிவண்ணன் தான் அவர்களின் பிள்ளை. நான் அவர்களுடைய வளர்ப்பு மகள். நான் பிறந்தவுடனே என் தாயார் காலமாக்கி விட்டாங்க. அடப்பாவமே, அப்படியா சங்கதி? உன் தந்தை உயிரோடு இருக்கிறார் அல்லவா? அவர் யார் என்று எங்களுக்கு தெரியாது. என் தாய் ஒருவரை நம்பினாங்க. திருமணமாக முன் இவங்களுக்கு நான் பிறந்து விட்டேன். விளங்க சொன்னால் நான் ஒரு அவமான சின்னம். முடிப்பதற்குள் அவள் குரல் தழுதழுத்தது. இதை கேட்க எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கம்மா, அனுதாபப்பட்டார் பிரகாசம். உண்மை கசப்பானது, எனக்கும் தெரியும். ஆரம்பத்திலே இந்த உண்மை என்னை அதிர வைத்தது. இப்போது அந்த நிலையை என் மனம் ஏற்றுக்கொண்டு விட்டது. அதற்காக என் தாயின் மேல் எனக்கு கோபமோ சமூகத்தின் மேல் மனக்கசப்போ கிடையாது. ஏனென்றால் எனக்கு குறையே தெரியாத வகையில் என் வளர்ப்பு தாய் என்னை ஆசையும் பாசமுமாக வளர்த்து ஆளாக்கி விட்டாங்க. அப்படியா, சந்தோஷம். உன் தாயார் யார் என்றாவது தெரியுமா?
என் தாயார், என் பாட்டன், என் குடும்பம் எல்லாவற்றையும் பற்றி விவரமாக தெரியும். பாட்டு வாத்தியார் சரவணன் என்கிறவரை இன்னமும் தெரிஞ்சவங்க சிலர் நகரத்திலே இருக்கிறாங்க. அவருடைய ஒரே மகள் கௌரி தான் என் தாய். என் தாய்க்கு நான் பிறந்த அவமானத்தை தேடி கொடுத்தேன். ஆனால் அவங்க தங்களது பரம்பரை சொத்தான சங்கீத அறிவை எனக்கு கொடுத்து போயிருக்காங்க. பாட வேண்டும் என்கிற ஆசை எனக்கு இயற்கையாகவே சிறு வயதிலேயே ஏற்பட்டு விட்டது. என் வளர்ப்பு தாய் என் ஆசையை நிறைவேற்றி வச்சாங்க. அவங்களுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டு இருக்கேன். படபட என்று பேசி முடித்துவிட்டு துணிவுடன் அவர் முகத்தை பார்த்தாள். இன்னமும் ஏதாவது தெரிய வேண்டுமா என்பது போன்றிருந்தது அந்த பார்வை. மனம் நெகிழ்ந்து போனார் பிரகாசம். வராந்தா மீது படிந்த காலை வெயில் மேலே விழ எதிரே உட்கார்ந்திருந்த அந்த பெண்ணை கண் கொட்டாது வியப்புடன் பார்த்தார். தங்கச்சிலை போல் பருவ எழிலில் ரஜினி மின்னி கொண்டிருந்தாள். பார்க்க மட்டும் அவள் பேரழகி அல்ல, குணத்திலும் உயர்ந்தவளாக இருக்கிறாளே. அவருக்கு ஆச்சரியம். எங்கள் குமரன் கொடுத்து வைத்தவன். நாங்கள் எல்லோருமே பாக்கியசாலிகள் அம்மா. கபடமில்லாத உன் பேச்சு என் மனதை தொட்டிவிட்டதம்மா. உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. புன்னகைத்த பிரகாசம் வேலையாளை கைத்தட்டி அழைத்தார். இந்த குழந்தைக்கு சாப்பிட சூடாக கொஞ்சம் ஓவல் எடுத்துக்கொண்டு வா, சீக்கிரம். அப்படியே நம்ம டிரைவரையும் வர சொல் என்று உத்தரவிட்டார். அன்று மாலை ரஜினி கல்லூரியில் இருந்து திரும்பிய போது வாயில் பக்கம் நின்று கொண்டிருந்த தாயின் முகத்தை பார்த்து திடுக்கிட்டு போனாள். வழக்கமில்லாத வழக்கமாக மாதவியின் முகம் கடுகடுவென்று இருந்தது. முகத்தை கழுவிக்கொண்டு காலேஜ் உடுப்புகளை மாற்றிக்கொண்டு டிஃபன் சாப்பிட்டதும் என் அறைக்கு வா உத்தரவிட்டு அவள் வேகமாக உள்ளே சென்று விட்டாள். மகளை கண்டதும் அறை கதவை சாத்திவிட்டு படுக்கை மீது வந்து உட்கார்ந்து கொண்டாள் மாதவி. அம்மா, எதுக்கு கூப்பிட்டீங்க? தயக்கத்துடன் விழித்தபடி நின்ற ரஜினியை எரித்து விடுகிறவள் போல் உறுத்து பார்த்தாள். காலையில் நீ எங்கே போயிருந்த? பீரோ சாவியை காணலையேன்னு உன்னை கேட்க காலேஜிற்கு நான் வந்திருந்தேன். உன் தோழி சுபா வராந்தாவிலே நின்று கொண்டிருந்தாள். என்னை பார்த்ததும் ஏன் அம்மா ரஜினி காலையிலே வகுப்புக்கு வரவில்லைன்னு கேட்டுவிட்டாள். நல்ல வேலை, என் மானம் பிழைத்தது. சற்றென்று சமாளித்து கொண்டு உனக்கு உடம்பு சுகமில்லைன்னு சொல்லிவிட்டு வேகமாக வந்துவிட்டேன். நீ எங்கே ஊர் சுற்றி கொண்டிருந்த உண்மை அவர்களுக்கெல்லாம் தெரிந்துவிட்டால் நம் குடும்ப கௌரவம் என்ன ஆகிறது? எத்தனை நாளாக இந்த காரியம் செய்கிறாய்? உண்மையை சொல்லு. கோபமும் ஆத்திரமும் பொங்கிய குரலில் அதட்டினாள். ரஜினி நடுங்கி போனாள். அண்ணனது யோசனைப்படியே அவள் இதுவரை குமரனை பற்றி தன் தாயிடம் வாயை திறக்கவில்லை. ஆனால் இப்பொழுது சொல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. பிரகாசம் என்பவர் வீட்டுக்கு அண்ணா கூட்டிக் கொண்டு போனார். யார் அந்த பிரகாசம்? பரந்தாமன் என்கிற நோயாளிக்கு மருத்துவமனையில் சிகிச்சை அளித்த போது அண்ணாவுக்கு அவர் நண்பரான பிரகாசம் அறிமுகமானார். பரவாயில்லை, அண்ணனுக்கும் தங்கைக்கும் வெளியிலே அம்மாவுக்கு தெரியாமல் புது சிநேகிதர்கள் முளைச்சிட்டாங்க.
அதுக்காக காலேஜ் படிப்பை உதறிவிட்டு வர சொன்னானா அண்ணன்? கோபத்துடன் விழித்து பார்த்தாள் மாதவி. பரந்தாமனின் மகன் குமரன் என்னை மணக்க விரும்புகிறார். எனக்கும் விருப்பம். பிரகாசம் நண்பர் என்ற முறையில் என்னிடம் சில விஷயங்கள் கேட்க விரும்பினார். பேச முடியாத திகிலுடன் குழறினாள் ரஜினி. கட்டுக்கொள்ள இயலாத கோபத்துடன் மகள் அருகே எழுந்து வந்தாள் மாதவி. பேஷ், என்னை கேட்காமல் தங்கைக்கு மனம் முடிக்க அண்ணன் திட்டமிட்டு விட்டானா? அவனது விருப்பத்துக்கு வளைந்து கொடுக்கவில்லை என்பதற்காக என் மேல் அவன் பழி தீர்த்துக்கிறான். இதுக்கு நீயும் உடந்தை. உனக்காக நான் பட்ட பாட்டுக்கு இதுதான் பலன். இருக்கிறதெல்லாம் போதாதுன்னு உன்னாலே வேற எனக்கு பழியா? பாவி பெண்ணே, என்ன துணிச்சல் உனக்கு? ஆத்திரத்தை அடக்க மாட்டாது கையை ஓங்கி மகளின் கன்னத்திலே ஓர் அறை விட்டாள். அம்மா என்று அலறிய ரஜினி வேதனையில் சுருண்டு ஆதரவுக்கு சுவரை பிடித்து கொண்டு விம்மினாள். ஒரு காலம் உங்களுக்கு அவமானத்தை நான் தேடி தரமாட்டேன் அம்மா. என் உயிர் போனாலும் போகட்டும்னு உண்மையைத்தான் சொல்வேன். அவர் கேட்டதுக்கு உண்மையைத்தான் சொன்னேன். விக்கி விக்கி அழுதாள். என்ன உண்மையை சொல்லிட்ட? அதட்டியபடி கையை மீண்டும் ஓங்கிக் கொண்டு அருகில் வந்தாள் மாதவி. உங்களை பற்றி தவறாக நினைப்பார்னு பயந்து நீங்க என் வளர்ப்பு தாய் என்கிற உண்மையை சொல்லிவிட்டேன். ஆமாம் அம்மா, எனக்கு இதை அண்ணா தான் சொன்னார். கோவிச்சுக்காதீங்க அம்மா. என்னை பொறுத்தவரை நீங்க தான் என் தாய். மன்னிச்சுக்கோங்க. குலுங்க குலுங்க அழுதபடி அவள் பாதங்களில் விழுந்து கெட்டியாக பற்றி கொண்டு விட்டாள் ரஜினி. மின்விசையில் தாக்குண்ட அதிர்ச்சியில் பேச்சு இழந்து செயலிழந்து மரமாக நின்றுவிட்டாள் மாதவி.